வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. என் உள்ளமெல்லாம் நிறைந்து உணர்வுகளில் கலந்து உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியின் வாயிலாக டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளையினுடைய இந்த கனவு மாணவர் விருது இரண்டாயிரத்தி இருபதின் மூலம் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இக்கட்டான கொரோனா நேரத்தில் இப்படியான மாணவர்களை தேர்வு செய்து கனவு மாணவர் விருது இரண்டாயிரத்தி இருபது வழங்குவதன் நோக்கம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுவார்கள், மழை வருகிறதே என்று குடை பிடிப்பது அந்த மழையை நிறுத்துவதற்காக அல்ல, அந்த மழையில் நனையாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அதே போலத்தான் தன்னம்பிக்கை என்பது துன்பம் வருகின்ற போது அந்த துன்பங்களை தடுத்து நிறுத்துவதற்காக அல்ல, அந்த துன்பங்களை வென்று மீண்டு நம்மை வெற்றியடைய வைப்பதற்கான வழி தன்னம்பிக்கை என்று. அப்படி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துவதன் மூலம் இந்த இந்திய தேசம் வல்லரசடைவதற்கு அந்த மாணவர்கள் காரணமாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ஐயா அப்துல் கலாம் எதிர்பார்த்த வல்லரசு தேசமாம் இந்தியாவை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம் தமிழகத்து பிள்ளைகள் மாணவர்களை தேர்வு செய்து இப்படியான கனவு மாணவர் விருதுகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துவதில் ஊக்கப்படுத்துவதில் தொடர்ந்து நம்முடைய அமைப்பு செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் சோதனை காலங்களில் வெற்றி பெற்ற படைப்புகள் தான் இந்த உலகையே உலுக்கி இருக்கிறது. பசியிலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டு கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பு அம்மையார் மேரி கியூரி கண்டுபிடித்ததுதான் ரேடியம் என்று உலகம் முழுக்க பேசப்பட்டது. அதே போல எந்த பொருளாதார பின்னணியும் இல்லாமல் சாதாரண மிதிவண்டியை வைத்து தயாரிக்கப்பட்ட ரைட் சகோதரர்களுடைய கண்டுபிடிப்பு தான் இன்று விண்ணையே அளந்து பார்க்கிற விமானமாக வந்து நிற்கிறது. உன் மகன் படிக்கவே தகுதியற்றவன் என்று தூக்கி எறியப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசனுடைய கண்டுபிடிப்பு தான் இந்த உலகத்தை இருளிலும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய மின்சாரத்தையும் ஒளிவிளக்கையும் கண்டுபிடித்து கொடுத்தது. அப்படி இந்த கொரோனா காலகட்டத்திலும் தொடர்ந்து சோதனையான இந்த நேரத்திலும் புதிய கண்டுபிடிப்புகளை, திறமைகளை, தன்னுடைய பன்முக திறமைகளை இந்த மண்ணில் தொடர்ந்து காட்ட முயற்சிக்கக்கூடிய மாணவர்களை தேர்வு செய்து சிறப்பாக அவர்களை ஊக்குவிக்கின்ற வண்ணம் இந்த இந்திய தேசத்துடைய வளர்ச்சி பாதைக்கு அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் உதவுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை துவங்குவோம்.
கவனத்தையும் முயற்சியையும் சேர்த்து ஒரு நாளிதழில் நாற்பத்தி எட்டு வாரங்கள் எழுதி பல கோடி மனித மனங்களின் ஆவலையும் நம்பிக்கையும் ஒருங்கே விதைத்து இருநூ இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அதிகாலையில் நேரில் வந்து இந்திய பிரதமர் எங்கள் பின் நின்று பார்க்க, தொலைக்காட்சி வழியே நூத்தி இருபது கோடி இந்தியர்கள் நம்பிக்கையுடன் கவனிக்க, செவ்வாய் கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையில் மங்கள்யானை நாம் நிலைநிறுத்திய பொழுது முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை அடைந்த முதல் நாடாக இந்தியா சரித்திரம் படைத்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் அதன் பணியை விண்ணிலும் செவ்வாய் கிரகத்தை சுற்றிய பாதையிலும் செய்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு கூட ஒரு சிறு வரலாற்று நிகழ்வாக செவ்வாயின் நிலவு ஒன்றை படம் பிடித்து பூமிக்கு அனுப்பி ஊடகச் செய்திகளில் மங்கள்யான் இன்றும் இடம் பிடிக்கிறது. படுவதும் கண்கூடு. கொரோனாவை வெல்வதும் அதனிடம் தோற்பதும் கூட அத்தகைய மனப்பாங்கில்தான் என்பதை நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். ஆக நாளை நமதே என்று தேவையான முயற்சி மற்றும் கடும் உழைப்புடன் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை விதையை எப்பொழுதும் நம் மன மனத்தின் அடையாளத்தில் விதைத்திருப்போம். ஆம், தன்னால் என்ன முடியும் என்பதை நிர்ணயிப்பது தான் பிறந்த வீடும் ஊரும் அல்ல, தன் நிறமும் அப்பாவின் பணமும் அல்ல, தலைவிதியோ இல்லை தான் பிறந்த தேதியோ அல்ல, என்னாலும் முடியும் என்ற தனது மனம் மட்டுமே என்று உணர வேண்டும். தனது பெயர் நிலைக்க நாட்டிற்கும் வீட்டிற்கும் நல்லது செய்ய ஒவ்வொரு நாளும் நமது மனது துடிக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த நாம் நாம் மாநிலம் சிறக்கும் நிலை காணும் எண்ணத்தில் இயங்க வேண்டும். எல்லாம் கடந்து தானும் சாதிக்க வேண்டும் என்ற உணர்வு கொப்பளிக்க வேண்டும். நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே அந்த உணர்வு தோன்ற வேண்டும். ஏனென்றால் கல்வி படிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? இன்று புதிதாக பிறந்ததாகவும் இன்றிலிருந்து இன்னும் இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என்பதாகவும் என்னுள் கூட ஒரு உத்வேகம் உதிக்கிறது. உங்களுக்கு அந்த உத்வேகம் உதிக்கட்டும். மூச்சு உள்ளவரை முயற்சி இருக்க வேண்டும் என்பார்கள். முயற்சி என்பது தன்னையும் தனது சுற்றம் மற்றும் நாட்டையும் உயர்த்துவதாகவும் இருக்கட்டும். அதன்படி வாழ்நாள் முழுமைக்கும் கற்பதும் கற்றபடி நிற்பதும் நல்லதை எண்ணியும் எண்ணியபடி செய்தும் செய்தபடி சொல்லியும் எண்ணத்தால் சொல்லால் செயலால் நன் மனிதனாக பயனுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கான உறுதி ஒன்றை உங்கள் மனதின் ஒரு கோடியில் விதையுங்கள். விதை தளிராய் செடியாய் மரமாய் விரிந்து கனிகள் தாங்கி உங்களை ஒரு சான்றோனாக்கட்டும். சரித்திர புத்தகங்கள் படிக்கும் பெரும்பான்மை உலகத்தார் மத்தியில் சரித்திரம் படைத்த நாம் சான்றோர்களாக மதிக்கும் சங்கரரோ புத்தரோ விவேகானந்தரோ காந்தியோ தெரசாவோ ஏன் நமது கலாமோ அவர்கள் பிறந்த அன்றே அந்த சான்றோர் என்ற நிலையில் பிறந்திருக்கவில்லை. அவர்கள் வாழ்வின் ஒரு நாள், ஒரு காட்சி, ஒரு மனிதன், ஒரு நிகழ்வு, ஒரு சொல் அவர்களின் வாழ்க்கையின் திசையை மாற்றியது. அதனால் வந்த அவர்களின் வாழ்வின் இலக்கு அவர்களை சான்றோர்களாக்கியது. அப்படி ஒரு நிலை உங்களுக்கு இந்த தருணம் உண்டாக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
தோறும் மாணவர்களின் பல்வேறு திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் கனவு மாணவர் என்ற விருது வழங்கி கௌரவித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டும் இருபது இருபதாம் ஆண்டும் கனவு மாணவர் விருது பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் கொள்கையின்படி கனவு காண வேண்டும். கனவு கண்டு அதை நிறைவேற்றுவதற்காக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு சாதனையாளர்களாக மாற வேண்டும் என்பதே என்னுடைய வாழ்த்துக்களாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதனையாளர்கள் விருது வழங்க விருது பெறக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பணி சிறக்க எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பிற்கினிய ஐயா பொன்ராஜ் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
சார்பில் ஜெயராஜ் தலைமையிலான சகோதரர்கள் பல்வேறு விஷயங்களை சத்தமே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒண்ணு, திறமையாளர்களையும் தனி திறமையாளர்களையும் அவர்களினுடைய கண்டுபிடிப்புகளையும் கண்டறிந்து அவர்களை பாராட்டி ஊக்குவித்து விருது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடியவர்களை அடையாளப்படுத்துவதும் அவர்களை அங்கீகாரம் செய்வதுமான ஒரு சிறந்த விஷயத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒன்று கனவு மாணவர் என்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக தங்களது கண்டுபிடிப்புகளையும் தங்களது தனித்திறன்களையும் ஆற்றல்களையும் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய மாணவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இந்த உலகுக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சீரிய பணியை டாக்டர் கலாம் மற்றும் கல்வி அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த கனவு மாணவர் விருது என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்று. மாணவர்கள் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு வைத்திருந்தார்கள். ஆனா கொரோனா மாதிரியான ஒரு பேரிடர் பெருந்தொற்று காலத்துல நேரடியாக மாணவர்களை ஒன்று திரட்டி ஒரு விழாவாக அதை சீரும் சிறப்புமாக செய்வதென்பது சாத்தியமில்லாத ஒரு நேரத்துல ஆன்லைன் மூலமாகவே மாணவர்களுக்கு அந்த கனவு மாணவர் விருதையும் நற்றான் நற்சான்றிதழையும் அனுப்பக்கூடிய ஒரு பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கான வாழ்த்து செய்தியாக இதை நான் பதிவு செய்கிறேன். நான் பாலவேல் சக்கரவர்த்தி, முதன்மை நெறியாளர், நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு. இந்த கனவு மாணவர் திட்டத்தின் மூலமாக டாக்டர் கலாம் பல கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளையின் விருது பெறக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல கண்டுபிடிப்புகளையும் அவர்களினுடைய தனித்திறன்களையும் ஆற்றல்களையும் பயன்படுத்தி இந்த நாடு செழிப்புற, நாடு வல்லரசாக எல்லா முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை நிச்சயம் உறுதுணையாக அவர்களுக்கு என்றென்றும் துணை நிற்கும் என்று நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
பேராசிரியர் முகமது அப்துல் காதர், செண்டு பொறியியல் கல்லூரியின் முதல்வர். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று கலாமின் கனவு மாணவர் விருது பெற்றுள்ள மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் புதிதாய் பிறந்ததாக கருதுகிறேன் என்று சொன்னார். அதுபோன்றுதான் மாணவ செல்வங்களே, கலாம் அவர்கள் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்வது என்னவென்றால், நீங்கள் புதிதாய் பிறந்து புதிய சரித்திரம் படைக்க வேண்டும் என்றுதான். இந்த கனவு மாணவர் விருது பெற்றுள்ள ஒவ்வொருவருமே புதிதாய் பிறந்து புதிய சரித்திரம் படைக்க வேண்டும். கலாம் கனவு கண்ட கனவு இந்தியாவை, வலிமையான பாரதத்தை, வல்லரசு இந்தியாவை உருவாக்க நீங்களெல்லாம் அவருடைய நினைவு நாளில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
நான் தம்பி தமிழரசன், புதிய தலைமுறை தொலைக்காட்சி நெறியாளர், முதன்மை செய்தியாளர்.
அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை சார்பாக ஆண்டுதோறும் மாணவர்களின் திறமைகளை கண்டறிந்து அதனை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசுகள் அளித்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டு குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று ஆண்டு இது. இந்த இக்கட்டான காலகட்டத்திலும் மாணவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு அதற்கான போட்டிகளை நடத்தி பரிசளித்து ஊக்குவிக்கும் இந்த விடாமுயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய அறக்கட்டளையின் நிர்வாகி திரு ஜெயராஜ் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். குறிப்பாக பரிசுகளை வென்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். ஐயா அப்துல் கலாம் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக பல்வேறு விஷயங்களை விதைத்து சென்றிருக்கிறார். குறிப்பாக தன்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக அமைந்திருக்கக்கூடியது திருக்குறள் என்று அவரே பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆசிரியராக இருந்தபோதும் குடியரசுத் தலைவராக உயர்ந்த போதும் அந்த ஒவ்வொரு கணத்திலும் தனக்கு பிடித்தமான பொருத்தமான திருக்குறளை அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். தன்னுடைய வாழ்விற்கு வளம் சேர்த்த திருக்குறளாக ஒன்றை குறிப்பிடுகிறார். அறிவு அச்சம் தாக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழுக்கலாகா அரண் என்ற ஒரு குறளை குறிப்பிடுகிறார். அறிவிதான் மிகச்சிறந்த ஆயுதம், தன்னுடைய பகைவராலும் அழிக்க முடியாத அரண் போல் காத்து நிற்கக்கூடியது அறிவுதான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதனை தன்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஐயா அப்துல் கலாம் பல இடங்களில் பதிவிட்டு சென்றிருக்கிறார். எனவே மாணவ செல்வங்களே, அறிவுதான் மிகச்சிறந்த ஆயுதம். அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய பங்களிப்பை நிச்சயம் இந்த சமூகத்திற்கு தர வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல ஐயா அப்துல் கலாம் விடாமுயற்சியின் ஒரு சின்னமாகவே திகழ்கிறார். ஒரு விஞ்ஞானியாக அவர் செய்த சாதனைகள் பல நம்மால் அறியப்பட்டதே. அதற்கு பின்னால் இருந்த உழைப்பும் குறிப்பாக விடாமுயற்சியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. உன் எண்ணத்தில் உறுதியாக இரு, நீ எண்ணியது விண்மீனாக இருந்தாலும் உன்னிடம் வந்து சேரும் என்று விடாமுயற்சியின் உச்சமாக அவர் அதனை குறிப்பிடுகிறார். எனவே மாணவ செல்வங்கள் மட்டுமல்லாது நாம் அனைவருமே நம் வாழ்க்கையில் கை கொள்ள வேண்டிய இரண்டு முக்கியமான சிந்தனைகள்: அறிவை ஆயுதமாக ஏந்த வேண்டும், அறிவார்ந்த சமூகத்துக்கான நம் பங்களிப்பை நிச்சயம் வழங்க வேண்டும், விடாமுயற்சியை எப்போதும் நம் மூச்சுக்காற்று போல சுவாசிக்க வேண்டும். இந்த இரண்டையும் நாம் கை கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் வளமாக இருக்கும், நம்முடைய நாட்டையும் நாம் மிகச்சிறந்த ஒரு நாடாக, வளம் நிறைந்த ஒரு நாடாக உருவாக்கலாம். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் பல்வேறு சிந்தனைகளை நம் மக்களுக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அவருடைய லட்சியங்களை, கனவுகளை நிறைவா நிறைவேற்றுவதற்கு அவருடைய இந்த நினைவு நாளில் நாம் உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நாம் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து மாணவ செல்வங்களுக்கும் இந்த அறக்கட்டளை தொடர்ந்து நல்ல விதமாக செயல்பட்டு இன்னும் மிகப்பெரிய செயற்கரிய செயல்கள் செய்ய வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விருந்தினர்களின் வாழ்த்துரையை தொடர்ந்து அடுத்ததாக கனவு மாணவர் விருது பெறும் மாணவர்களின் பெயர் பட்டியல் இதோ உங்களுக்காக. சென்னையைச் சேர்ந்த மாணவர் நுமான் டேனிஷ் கான் அவர்களுக்கு கனவு மாணவர் விருது இரண்டாயிரத்தி இருபது வழங்கி சிறப்பிப்பதில் டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை மகிழ்ச்சி கொள்கிறது.